ஹாய் மக்களே, and welcome back to a new video. So Aryan குட்டியும் நானும் இன்றைக்கு திருப்பி கடைக்கு போக போகிறோம். அண்ட் Kaji வந்து இப்போ வேலைக்கு இறங்கிட்டு, யா ஏன்னா நாங்கள் வந்து <laughs> வாவ். ஸோ Kaji வந்து இப்போ வேலைக்கு இறங்கிட்டு, ஸோ அந்த க அந்த கடைக்கு போகிறது கேப்பில் நான் வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் ஒன்று சொல்லலாமென்று நான் யோசித்தேன் நான். ஸோ என்னென்றா, நான் வந்து இப்போ டிக்டாக்கில் வந்து நான் பார்த்தேன், அதில் வந்து நான் ஜெர்மனில் கதைச்சு போட்டேன் நான் என்று எனக்கு இன்னும் வடிவ ஞாபகம் இல்லை. நான் ஏற்கனவே ஒரு யூடியூப் வீடியோ செஞ்சேன் நானோ இல்லாட்டி இல்லையோண்டு. ஆனால் இது இப்போ ரெண்டு தடவை செஞ்சாலும் பரவாயில்ல தானே. ஸோ உங்களுக்கு வந்து அது இன்ஃபர்மேஷனாகவும் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு உங்களுக்கு இல்லாட்டி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் அதை சொல்லலாம். அதனால் நான் இன்றைக்கு அதை பற்றி உங்களோட கதைக்க போகிறேன். ஐயோ, நல்லா காற்று அடிக்கிறது, நல்லா காற்று அடிக்குது. ஸோ எதை பற்றிண்டா, இங்கே ஸ்வீஸில் வந்து Mutter Vater Beratung என்று சொல்லி இருக்குது, சரியா? உங்களுக்கு வந்து இப்போ ஒரு பேபி பிறந்ததுண்டா, ஸோ அது என்னண்டா, இப்போ உங்களுக்கு வந்து ஆசையாக இருக்கும் தானே, பேபி வந்து எவ்வளோ வளர்ந்துட்டாங்க, இல்லாட்டி என்ன சொல்கிறது, இல்லாட்டி வெயிட்டுகள் ஏதாவது கூடி இருக்கு, உடம்பு கூடி இருக்கு, இல்லாட்டி மெலிஞ்சிட்டதோ, இல்லாட்டி தலைண்ட சாய்ஸ் என்ன மாதிரி அது வளர்ந்துருக்கு, நோமலாக இருக்குதோ, இல்லாட்டி குறைஞ்சிருக்குதோ. அடுத்தது அவங்களுக்கு வந்து டிப்ஸுகளும் வேணும் தானே. ஸோ டிப்ஸுகள் எது பார்த்தீங்கன்னா சாப்பாடு விஷயத்துலேயும், அடுத்ததாக பேபிக்கு வந்து பால் கொடுக்குறதுலையும், அண்ட் ஏதாவது இப்படி ஸ்வீஸில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக வளர்ப்பாங்க தானே. ஸோ அதை பற்றியும் உங்களுக்கு தெரிய வேணுமெண்டா நீங்கள் இந்த Mutter Vater Beratungக்கு போகலாம். ஸோ நீங்கள் வந்து இப்போ ஒவ்வொரு வாரமும் இப்போ உங்களோட டாக்டர்கிட்ட போயிடாது தானே, என்ன சைஸ் எவ்வளோ வளர்ந்துட்டார் அப்படின்ட்டு. அண்ட் அதுக்காக தான் இது இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒவ்வொரு வாரம் கூட நீங்கள் அதில் டெர்மினை வச்சு போட்டு போகலாம். அவங்க கேட்பாங்க உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குது, எல்லாமே ஓகேயோ, வடிவ அக்கறையோடு பார்த்துப்பாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆரம்பத்தில் வந்து என்னென்னா, எனக்கு வந்து ஆரம்பத்தில் விட என்ன நான் வந்து பாலே கொடுக்கல, இப்போ பால் இல்லை. ஸோ அதனால நான் அதை வந்து அவட்ட சொன்னேன், நான் Mutter Vater Beratung. அப்போ அவ என்ன சொன்னவாண்டா, நீ வந்து பிள்ளைய இப்போ உன்னால பால் கொடுக்காட்டி, இந்த பால் வந்து அந்த எதிர்ப்பு சக்திகள் கொடுக்கறது. ஸோ உன்னால இப்போ பால் கொடுக்க முடியாட்டி நீ வந்து இப்போ பிள்ளைய நெஞ்சில வச்சு கொண்டு இரு. ஏன்னா தாய் என்ன நெஞ்சில வச்சிருந்தா அந்த பிள்ளைக்கு அதை முத எதிர்ப்பு சக்தியா. ஸோ அதனால நான் ஆரிய எப்போ பார்த்தாலும் நெஞ்சில வச்சு கொண்டே இருந்தேன். இப்படி எல்லாம் டிப்ஸுகள் அவங்க கொடுப்பாங்க. ஸோ வடிவ ஹெல்ப்பாக இருக்கும், நல்ல உதவியாக இருக்கும். அண்ட் நான் வந்து இதை எல்லாருக்கும் நான் அவசியமாக ரெக்கமெண்டும் பண்ணுவேன் கண்டிப்பாக.
இந்த ஸ்வீஸில் வந்து கேண்டோன் கேண்டோனா இப்போ எல்லா சிட்டிலையும் ஒரு ஒரு இதில் இருக்கும். ஸோ இப்போ எங்களோட சிட்டியில் புக்ஸில் வந்து மிக்ரோஸ் கிளப் ஷூலன்னு சொல்லி அதில் தான் அவங்க செய்கிறாங்க. ஸோ அதில் வந்து அதை மட்டும் இல்லாமல் ஸோ அதில் வந்து இன்னும் கிண்டர் கிரிப்பை இப்போ ஆரியனை நான் கூட்டிக் கொண்டு போகிறது. ஸோ அந்த கிண்டர் கிரிப்பை என்னென்னா என்ன சொல் பேபி வயசில் இருந்து நாலு வயசு வரைக்கும் நாங்கள் அவங்களை விளையாடுறதுக்கு கூட்டிக் கொண்டு போகலாம். அண்ட் இப்போ அந்த Mutter Vater Beratung நான் சொன்னேன் தானே, அது வந்து ஃபுல்லாக ஃப்ரீ. ஸோ அது வந்து காசு இல்லை. ஸோ அதனால நீங்கள் அதை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க. ஸோ ஃப்ரீயாக இருக்கும்போது இவ்வளோ டிப்ஸுகள் உடனே உதவிகள் பண்ணும்போது அதை நீங்கள் பாவியுங்க. இப்போ அந்த Mutter Vater Beratung இப்போ கொஞ்சம் பிள்ளைகள் வளர்ந்த பிறகு நீங்கள் உங்களுக்கு ஆசையாக இருக்கும் தானே இப்போ மெட்ட பிள்ளைகளோட விளையாடுறதுக்கு. ஸோ எந்த இடத்துலையும் அதே இடத்துலையே ஒரு என்ன சொல்ற அந்த கிண்ட அந்த கிரிப் கிரபிள் குரூப் என்று சொல்லி இருக்குது. அதை என்ன தவள வயசுல இருந்து பிள்ளைகளை கொண்டு போய் விடுறது. அதில் வந்து தனியாக விடுறது இல்லை, அதில் வந்து தாயாக்களும் தகப்பனாக்களும் இல்லாட்டி தகப்பாக்களும் ரெண்டு பேரும் அங்கே போய் இருக்கலாம். ஸோ அவங்களோட மெட்ட பிள்ளைகளோடும் வருவாங்க. ஸோ அவங்களோட எல்லாரும் சேர்ந்து விளையாடுறது அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு நான் சொல்கிறேன். அது வந்து ஆனால் அந்த இப்போ எங்களோட இடத்துல வந்து ஒரு வாரத்தில் ரெண்டு தடவை நடக்கும். இப்போ அந்த ஒரு தடவை போய்க்க வந்து அஞ்சு ஃப்ராங்க். ஸோ இப்போ ரெண்டு நாளுண்டா பத்து ஃப்ராங்க்னு சொல்லுவோம். அது வந்து மினிமம் ஒரு ரெண்டு மூணு ரெண்டரை மணித்தியாலும் செல்லும். அப்போ நான் ஆரியனை கூட்டிக் கொண்டு போகிறது தானே. அப்போ அதில் அவங்க என்ன செய்வாங்கன்னா ஆரம்பத்தில் வந்து முதல் எல்லா பிள்ளைகளோட சேர்த்து பாட்டு படிக்கிறது, விளையாடுறது. இப்போ இந்த கடைசியாக வந்து அதுலேயே ஒரு நிறைய விளையாட்டு சாமானுங்க வச்சிருப்பாங்க. அந்த விளையாட்டு சாமானோட மற்ற பிள்ளைகளோட சேர்ந்து விளையாடுறது. அதுக்கு பிறகு நாலு வயசுக்கு மேலேண்டா அதுலேயும் எங்கள் இடத்துல பிள்ளைய கொண்டு போய் விடலாம். ஆனால் அதில் வந்து நான் நினைக்கிறேன் ஃபுல்லாக தனியாக விடுறது. ஸோ கிண்டர்கார்டன் மாதிரி, ஸோ நர்சரி. ஸோ இதை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியாதனால தான் நான் உங்களோட இதை நான் ஷேர் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கும் அது உதவியாக இருக்கும், இல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு வந்து இது உதவியாக இருக்கும். ஸோ I hope வந்து உங்களுக்கு இது உண்மையாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் என்று. உங்களுக்கு மற்ற கேள்விகள் இப்போ ஸ்வீஸ் சிஸ்டம் விட என்ன ஸ்வீஸ் சிஸ்டமே நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பழகி கொண்டு இருக்கிறேன். பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். எனக்கு வந்து இதெல்லாம் சொல்லி கொடுத்தது வந்து ஆரியன் அந்த டாக்டரும் இப்போ இந்த ஹெபாமியும் அவங்க தான் எனக்கு மெயினாக இல்லாமல் அந்த என்ன சொல்ல வெள்ளைக்காரன்னு சொல்லலாம். ஸோ வெள்ளைக்காராக்கள் தான் எனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தது. நாங்கள் வந்து திருப்பி இந்த லிடிலுக்கு போய் கொண்டு இருக்கிறோம். கள்ள வாயில இங்க அவருக்கு சன் பிடிக்காது. அப்ப நான் இப்படி போர்வை ஒன்று மூடுறேன், ஆனா ஆளுக்கு பிடிக்குது இல்ல. இது என்னப்பா கொடுமை இது? ஆடி டேய் கள்ள வாயிலு <laughs> ஆள் இங்க வளர்ந்து கால் எல்லாம் வெளியால தொங்குது. இந்த Kinderwagen எங்க நான் வேண்டேன்னா உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். ஏன்னா நான் ஆரம்பத்துல பேபி இவர் வர்றதுக்கு முதல்ல நான் உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணேன் தானே, ஆரியன் குட்டிக்கு வந்து என்னெல்லாம் வேண்டி விட்டு நான். ஸோ அதுலயும் இந்த Kinderwagen நல்ல Kinderwagen. இதை வந்து நான் கஜிட்ட வந்து எப்ப சொன்னேன், முந்த நாள் தான் சொன்னேன் நான், பேபி ஒருத்தனும் Kinderwagen இப்படி எங்களை மாதிரி பாவிச்சிருக்கவே மாட்டாங்க. ஸோ ஏன்னா இதெல்லாம் என்ன சொல்றது, இது எங்களோட Kinderwagen வந்து அடுத்த கார் மாதிரி தானே, எல்லாம் சாமானும் இதுல தொங்கி போட்டு தான் போறது. ஸோ நல்ல யூஸா யூஸ்ஃபுல்லான Kinderwagen தான் இது. நல்ல அந்த ஸ்டேபிளா இருக்குது. அதை நான் வந்து இப்போ கடைக்கு போறேன் எதுனாலண்டா ஆரியனுக்கு பெம்பஸ் முடிஞ்சது. அண்ட் இப்போ போனாதான் வேண்டலாம். ஏன்னா இங்கே ஸ்வீ சில வரைக்கும் இப்போ என்ன இப்போ நாங்கள் இருக்கிற சிட்டியில் வந்து ஒவ்வொரு சனிக்கிழமை அஹ், அஞ்சு மணி வரைக்கும் தான் அது ஓப்பன். ஸோ அதனால இப்போ இன்னும் என்ன இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்குது. அப்போ அதை வேண்டி கொண்டு வீட்டை போக போகிறோம். நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்ததுண்டா நீங்கள் கண்டிப்பாக கேளுங்க ஸ்வீஸ் பற்றி. நான் வந்து இப்போ எனக்கு அது தெரியாட்டியும் நான் வந்து அதை ரிசர்ச் பண்ணி போட்டு நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளுவேன். ஸோ இதில் வந்து வீடியோ எண்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு வந்து எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் ஆஃப்கோர்ஸ் லைக் போடுங்க. அண்ட் மறக்காம எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் பெல் பட்டனும் அமைக்கி விடுங்க. இதில் வந்து Kaji, Suji and Aryan குட்டியும் பாய் பாய் சொல்லுறோம். பாய் பாய். <laughs>